தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகரும் அரசியல் கட்சி தலைவருமான விஜயும் நடிகை trishaவும் கோவாவுக்கு ஒரே விமானத்தில் சென்ற காட்சிகள் வெளியாகி சர்ச்சை மேல் சர்ச்சையை கிளப்பிய நிலையில் தற்போது விஜயை திமுக ஆதரவு தரப்பு நெட்டிசன்கள் கடுமையாக விமர்சித்து தனிமனித தாக்குதலை ஆரம்பித்துள்ளனர். vijay மற்றும் trisha இருவரும் தமிழ் சினிமாவில் ஒன்றாக இணைந்து பல ஹிட் படங்களை கொடுத்து வந்தனர். அந்த அளவுக்கு அவர்கள் மீது சர்ச்சையும் எழுந்து வந்தது. கில்லி படத்தின் மூலம் இருவரும் ஒன்றாக நடித்தனர். கடைசியாக விஜயின் கோட் படத்தில் கூட trisha ஒரு பாடலுக்கு விஜயுடன் இணைந்து நடனமாடினார். சமீப காலமாக இருவரையும் மையப்படுத்தி சினிமா ரசிகர்கள் கடுமையாக தாக்கி பேசி வந்தனர். பிரபல விமர்சகர்களும் விஜயின் தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து பெரும் அளவில் விமர்சனம் செய்து வந்த நிலையில் தற்போது அதனை உறுதி செய்யும் வகையில் வீடியோ ஒன்று சமூக வலைதளத்தில் வெளியாகியுள்ளது. இணையத்தில் வெளியான வீடியோவில் விமான பயணிகள் பட்டியலில் vijay, trisha மற்றும் சிலரது பெயர்கள் உள்ளன. இந்த லிஸ்ட் உண்மைதானா என்பது கேள்விக்குறியாக உள்ளது. விமான நிலைய அதிகாரிகள் இந்த சம்பவத்தில் உடந்தையாக இருந்திருக்க வேண்டும் என்ற குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இல்லை என்றால் இந்த பயணம் எப்படி வெளியுலகுக்கு தெரிந்திருக்கும் என்ற கேள்வி எழுகிறது. ஒரு பக்கம் இதனை vijay ரசிகர்கள் நடிகை கீர்த்தி சுரேஷ் ஆண்டனி ஆகியோரது திருமணம் நேற்று கோவாவில் நடைபெற்றது. அத்திருமணத்தில் நெருங்கிய உறவினர்களும் நண்பர்களும் மட்டுமே கலந்து கொண்டனர். அந்த திருமணத்தில் கலந்து கொள்ளவே vijay, trisha மற்றும் விஜயின் பாதுகாவலர்கள் சென்றுள்ளனர். இதில் என்ன விமர்சனம் வேண்டியிருக்கு என ரசிகர்களை விஜய்க்கு ஆதரவாக நிற்கின்றனர். ஆனால் திமுகவை vijay தீவிரமாக எதிர்த்து வந்த நிலையில் இப்போது அவர்கள் இந்த வீடியோவை ஊதி கெடுத்து வருகின்றனர். குறிப்பாக vijay சமீபத்தில் பேசிய போது போட்டோஷூட் ஆட்சி என்றெல்லாம் திமுகவை தாக்கிய நிலையில் தமிழகத்தில் மக்கள் வெள்ளத்தில் பாதிப்படைந்து கிடக்கும் சூழ்நிலையில் நீங்கள் மட்டும் கோவா சென்று வருகிறீர்கள், மக்களை பார்க்க மனமில்லையா? வீடியோ காலில் வாழ்த்தி சொல்லியிருக்கலாமே. மேடையில் மட்டும்தான் உங்களது பவரா, நிஜத்தில் இல்லையா? கட்சி தொடங்குவதற்கு முன்பே ஆதரவு தேடி தூத்துக்குடியில் மழை வெள்ளம் ஏற்பட்ட போது நிவாரண பொருட்களை கொடுத்தீங்க, இப்போ எங்கே போனீங்க என்றும் இதுதான் உங்கள் உண்மை முகம். சினிமாவை போல் நிஜத்தில் நடித்தால் மக்கள் சரியான பாடத்தை கற்றுக் கொடுப்பார்கள். பதவி என்பது மலர் படுக்கை அல்ல, முற்படுக்கை என்பதை அவர் உணர்ந்திருக்க வேண்டும் என குற்றச்சாட்டை வைத்து வருகின்றனர். vijay இதுகுறித்து இன்னும் எந்த ஒரு விளக்கமும் கொடுக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.